செய்வினைகள் உன்னை அழித்துக் கொண்டிருக்கிறது. உன்னுடைய அழிவை எதிர்நோக்கி உன் எதிரி காத்து கொண்டிருக்கிறான். நீ எப்போது குழியில் விழுவாய், உன்னிடத்தை பிடிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு மத்தியில் நீ ஏன் இப்படி அலட்சியமாக இருக்கிறாய்? உன் செய்வினைகளை அழித்து உன் எதிரியை அழித்து உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தை தயார் செய்திருக்கிறேன். உன் செய்வினை உன்னை அழிப்பதற்குள் இந்த யந்திரத்தை வாங்கி நூத்தி எட்டு மூலிகைகள் கலந்த சாம்பிராணியை உன் வீட்டிற்குள் போட்டு இருக்கும் எதிர்மறை சக்திகளை அழித்து உன்னுடைய கர்மாவையும் அழித்து உன்னுடைய செய்வினையையும் அழித்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். இதை கேட்டும் அலட்சியம் காட்டினால் உன் வாழ்வில் இருக்கும் செய்வினை உன்னை பார்த்து சிரிக்கும். ஓம் சக்தி. நன்றி.